அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நடந்ததை நினைத்து கவலைப்படாதீர்கள். நடக்கப் போவதை எண்ணி சிந்தனை செய்யுங்கள். ஒரு சிலர் ஏற்கனவே நடந்ததையே நினைச்சு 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 கவலைப்பட்டு இருப்பாங்க, வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அது ஒரு ஏமாற்றமா இருக்கலாம், இல்ல தொழில நஷ்டமா இருக்கலாம், இல்ல காதல்ல தோல்வியா இருக்கலாம், அல்லது வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கலாம், மற்றவர்கள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். ஏதோ ஒண்ணு வாழ்க்கையில உங்களுக்கு நடந்திருக்கலாம். இது ஏற்கனவே நடந்து போயிடுச்சு, நடக்கக்கூடாதுதான் நடந்துச்சு. இப்ப அதையே நினைத்து உக்காந்துருப்பதால, வருத்தப்படுவதாலேயோ கவலைப்படுவதாலேயோ போனதெல்லாம் திரும்பி வருமா? நீங்க ஏற்கனவே நடந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் ஒன்றை நீங்கள் இழந்து வருகிறீர்கள் என்பதை நினைத்து பார்க்க தவறி விடுகிறீர்கள். என்ன? இப்போது இருக்கின்ற காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் என்ன பண்ணின்னு இருக்கீங்க? கோட்டை விட்டுன்னு இருக்கீங்க. எத்தனை நாட்களுக்கு தான் அதையே நினைச்சு நினைச்சு வேதனையில, வருத்தத்துல, கவலையில இருப்பீங்க? அப்படி நீங்கள் அதே நிலையில் இருக்கும்போது உங்களுடைய சிந்தனை திறனானது செயல்படாமல் போகிறது. உங்களுடைய ஒரு ஆக்டிவிட்டான வாழ்க்கை முடங்கி போகிறது. நீங்க மனசளவுல உடல் அளவுல பலவீனமாக மாறுகிறீர்கள். மனசுல என்ன இல்லாத போயிடுது? தைரியமோ துணிவோ இல்லாத போயிடுது. நேரத்தை காலத்தை மட்டும் நீங்க வீணாக்கல, உங்களுடைய சிந்தனையை வீணாக்குறீங்க, செயல்படாத முடக்கி போடுகிறீர்கள். உங்களுடைய உடலும் மனமும் நாளுக்கு நாள் பலவீனமாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால உடல் நோய்களும் மனநோய்களும் வருவதற்கு நீங்களே கதவை திறந்து வைக்கிறீர்கள்.
உங்களை நீங்களே சிறிது சிறிதாக இழந்து வருகிறீர்கள். அதனால உங்களுக்கு என்னன்னா, வாழ்க்கை மேல ஒரு பிடிப்பு இல்லாமல் போய்விடுகிறது. போப்பா, என்னால இதுக்கு மேலெல்லாம் வாழ முடியாதுப்பா. ஏன்னா ஒருத்திய நம்பி நான் அவளோடு பழகினேன், என்னை விட்டுட்டு ஓடிட்டாளே. நான் ரொம்ப எதிர்பார்த்த நல்ல நண்பர் தான், ஆனா என்னை ஏமாத்திட்டானே. இப்ப யாரை நம்புறதுன்னே தெரியல. தொழில்ல எப்படி நான் லாஸ் ஆனேனே தெரியல. இறக்க மாட்டாங்கன்னு இருந்த திடீர்னு இறந்து போயிட்டாங்களே. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லையா? இதுல இருந்து என்னால உடனடியா எப்படி மீண்டு வர முடியும்? நீங்க கேட்கலாம். சரி, இதெல்லாம் நடக்கக்கூடாதுதான். நான் நடந்து முடிந்து விட்டது. இறந்து போன அந்த சம்பவத்தை உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் இனி வரப்போகிற நாட்களை நல்ல நாட்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் இல்லையா? இறைவன் உங்களுக்கு நாட்களை தந்திருக்கிறான், ஆண்டுகளை தந்திருக்கிறான். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இது போல ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நினைத்து கொண்டு முடங்கி போய்விட்டால், கவலையில வேதனையிலுமே வருத்தத்திலுமே இருந்தா, இறைவன் தந்த வாழ்க்கையை வீணாக அழிக்கிறீர்கள் இல்லையா? இது இறைவனுக்கு நீங்கள் செய்யற பெரிய துரோகம், பாவம் இல்லையா? யார் வாழ்க்கையில சம்பவங்கள் நடக்காது இருக்கு? ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சில சம்பவங்கள் நடக்கதான் செய்யுது. அதுதானே வாழ்க்கை. தோல்விகள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம், இழப்புக்கள் வரலாம். இதெல்லாம் இல்லாத வாழ்கின்ற ஒரு மனிதனை காட்டிடுங்க உலகத்துல, கிடையாது. வாழ்க்கைன்னா துக்கமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். அப்போ அதை நினைத்து நினைத்து வருந்துவதை விட, கவலைப்படுவதை விட, வேதனைப்படுவதை விட, இனி நடக்கப் போவது என்ன, இதிலிருந்து எப்படி வெளிவருவது, இன்னும் மீண்டும் எப்படி எழுந்து நிற்பது, அதை பற்றி இல்லை சிந்திக்கணும். உங்களை நம்பி உங்களுடைய குடும்பம் இருக்கு, உங்களுடைய சமுதாயம் இருக்கு, எல்லாம் உங்களை நம்பிதான் இருக்கு. நீங்களே முடங்கி போயிட்டா உங்க குடும்பம் ஒட்டு மொத்தத்தையும் முடக்கிற ஒரு மாபெரும் தவறு இல்லை நீங்க பண்றீங்க. ஆக நடந்ததை நினைத்து வருந்துவதை விட, கவலைப்படுவதை விட, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு துணிவும் தைரியத்தையும் தரக்கூறி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இறைவன் நிச்சயமாக உங்களை அதிலிருந்து மீட்டெடுத்து உங்களை நல்ல ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கு உங்களை அழைத்து செல்வான். அவன் அப்படி அழைத்து செல்வதுதான் உங்களுடைய சிந்தனை சரியாக மாறும். உங்ககிட்ட இப்போ உடல் பலம் இல்லை, உடல் வலிமை இல்லை, மன வலிமை இல்லை. ஆனா இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறது இல்லையா? அந்த கடவுளுடைய பலம் உங்களுடைய உடலுக்கு பலத்தை தரும், மனத்துக்கு பலத்தை தரும், ஒரு துணிவை தரும், ஒரு தைரியத்தை தரும், எதிர்காலத்தை நோக்கி உங்களை வெற்றிகரமாக அழைத்து செல்லும் என்பதை மறந்து விடாதீர்கள். சந்தோஷம்.